கொஞ்சம் வழி விடுங்க, ரிப்போர்ட்டர் வழி விடுங்க.
குடியரசு துணைத் தலைவர்
ஒரு நிமிஷம் வா, என்னடா போடல.
நான் ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டிய சொல்லிடுறேன். வணக்கம். இப்ப நண்பர் டி ஆர் பாலு அவர்களுக்கு என்னுடைய இரங்கல் செய்தியை சொல்ல வேண்டியது என் நட்புக்கான என் கடமை. நீங்க என்னங்க கேட்டீங்க?
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தமிழ்நாட்டை சேர்ந்த சி.பி. ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டிருக்காரு. தெலுங்கானால இருந்து இந்தியா கூட்டணி சார்பா ரெட்டி அவர்களை அறிவிச்சிருக்காங்க.
சார், நான் தமிழ்நாட்டிலிருந்து தலைநகருக்கு போனது தமிழர்களுக்கு என்னென்ன பயன் கிடைக்கும் என்பதை கொண்டு வருவதற்கும், கிடைக்கவில்லை என்றால் ஏன் கிடைக்கவில்லை என்பது கேட்பதற்கும் தான் போயிருக்கிறேன். என்னுடைய நாடு முக்கியம், தமிழ்நாடு முக்கியம். இது தமிழ்நாட்டையும் மனதில் கொண்டு இருப்பவர்கள் யார் என்பதைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். எங்கள் கூட்டணியில் பல ஆளுமைகள் இருக்கின்றன. அதில் எனக்கு நெருக்கமானவும் தமிழர்களுக்கு நெருக்கமான ஆளுமை என்று பார்த்தால் தமிழக முதல்வர் தான். அவர் இந்த கூட்டணியில் உள்ளார். அவர் எங்கள் கூட்டாளி. அவரிடம் கலந்தாலோசித்து விட்டு இதற்கான பதிலை சொல்வதுதான் நியாயமானது.
சார், இவரு சிபி ராதாகிருஷ்ணன் வந்து தமிழர்.
நன்றி. அது பெயர்கள், மனிதர்கள்.
ஆனா
நாங்க சொன்னது தேர்வு.